வணக்கம். இந்தியான் செய்தி கண்ணோட்டத்தில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்தியான் செய்தி கண்ணோட்டத்திற்குள் செல்வதற்கு முன்னர் என்னுடைய இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாவிட்டால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விரும்பினால் லைக் பண்ணுங்கள், மற்றவர்களோடு ஷேர் பண்ணுங்கள். இனி இந்தியான் செய்தி காணொளிக்கு செல்வோம் வாருங்கள். நேற்று இரவு Ishara செவ்வந்தி நேபாளத்தில் இருந்து இலங்கைக்கு விமானம் மூலம் நாடு கடத்தப்பட்டு கொண்டு வரப்பட்டார். அவரோடு சேர்த்து இன்னும் ஐந்து பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களில் இரண்டு பேர் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர்கள். ஒருவர் சுரேஷ், மற்றவர் தக்ஷி என்று சொல்லப்படுகின்ற சாவகச்சேரியை சேர்ந்த பெண். இந்த தக்ஷி என்பவர் Ishara செவ்வந்திக்கு உருவ ஒற்றுமையில் ஒத்தவர் என்று கூறப்படுகின்றது. Ishara செவ்வந்தி நேபாளத்தில் நேபாள தலைநகரத்திலிருந்து பதினாறு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்ற பக்தபூர் என்கின்ற ஒரு பிரதேசத்தில், மலைப்பாங்கான ஒரு பிரதேசத்தில் ஒரு மாடி வீட்டில் வைத்து கைது செய்யப்பட்டார். அல்லது மாடி வீட்டில் அவர் இருக்கும்போது அவருக்கு ஒரு தொலைபேசி அழைப்பை ஒருவர் மூலம் ஏற்படுத்தி அவரை வீதிக்கு வர சொல்லி அங்கே வைத்துத்தான் எங்கள் ரோஹான் ஒழுகல்ல எஸ்எஸ்பி தலைமையில் சென்ற அவரோடு சென்ற நேபாள போலீசாரும் இலங்கை போலீசாரும் சேர்ந்து அவரை கைது செய்திருக்கின்றார்கள். இந்த கைது நடவடிக்கை தொடக்கத்தில் முதலாவதாக இலங்கை போலீசாரினாலும் நேபாள போலீசாரினாலும் சர்வதேச போலீசாரின் உதவியுடன் முதலாவதாக இந்த ஆறு பேரில் கைது செய்யப்படுபவர் J K பாய் என்பவர். இவர் நேபாளத்தில் ஹோட்டல் ஒன்றில் தங்கியிருந்த நிலையில் அவர் கைது செய்யப்படுகின்றார். அவரை கைது செய்து அவர் மூலம் பெறப்பட்ட தகவலை கொண்டு தான் இந்த Ishara செவ்வந்தி என்பவர் இருக்கும் இடத்திற்கு போலீசார் தொலைபேசி அழைப்பை ஒருவர் மூலம் மேற்கொள்ள வைத்து அவரை வீதிக்கு அழைத்து போலீசாரினால் இவர் கைது செய்யப்படுகின்றார். இவரை இவரின் கைதுக்கு பின்னர் அடுத்ததாகத்தான் மற்றவர்களை போலீசார் கைது செய்கின்றார்கள். இவர்களில் இரண்டு பேருக்கு மாத்திரம்தான் பாஸ்போர்ட் இருந்ததாகவும் மற்றவர்களிடம் பாஸ்போர்ட் இல்லை எனவும் Ishara செவ்வந்திக்கு எதிராக மாத்திரமே சிவப்பு எச்சரிக்கை சர்வதேச பிடியாணை இருந்ததாகவும் அதை அடிப்படையாக வைத்து அவர் இலங்கைக்கு அனுப்பப்பட்டதாகவும், மற்றவர்கள் சட்டவிரோதமாக நேபாளத்தில் தங்கியிருந்த குற்றத்திற்காக நாடு கடத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த Ishara செவ்வந்தி இந்த கணேமுல்ல சஞ்சீவனின் கொலையுடன் சம்பந்தப்பட்டது உங்களுக்கு தெரிந்திருக்கும். இந்த கொலை நடைபெற்று, அதாவது பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி அன்று இந்த கொலை, கணேமுல்ல சஞ்சீவனின் கொலை நடந்த பிற்பாடு இந்த Ishara செவ்வந்தி அவர் என்பவர் மித்தனியவிற்கு செல்லுகின்றார். அங்கே சுபுன் என்கின்ற ஒரு நபரின் வீட்டில் தஞ்சமடைகின்றார். அங்கே சுபுன் என்பவரால் அவர் பாதுகாக்கப்படுகின்றார். மித்தனியவில் சு சுபுனின் பாதுகாப்பில் இருந்த இந்த Ishara செவ்வந்தி பின்னர் சுபுன் என்கின்ற நபரால் அழைத்து செல்லப்படுகின்றார் யாழ்ப்பாணத்திற்கு. யாழ்ப்பாணத்திலே J K பாய் என்பவருக்கு இவர் அறிமுகப்படுத்தப்படுகின்றார். J K பாயிடம் கொடுக்கப்பட்ட வேலை என்னென்று சொன்னால், Ishara செவ்வந்தியை பாதுகாப்பாக இலங்கையில் இருந்து வெளிநாட்டிற்கு சட்டவிரோதமாக அழைத்து செல்வதுதான் அவருக்கு வழங்கப்பட்ட ஒரு டாஸ்காக சொல்லப்படுகின்றது. அதன்படி இவர் ஒரு போட் மூலம் J K பாய் என்பவரால் அழைத்து செல்லப்படுகின்றார் இந்தியாவிற்கு. இந்தியாவில் இருந்து அவர் ரயில் மார்க்கமாக நேபாளத்திற்கு சென்றதாக சொல்லப்படுகின்றது. இவர் கைது செய்யப்பட்ட தினத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக கடசு கடந்த ஒரு மாத காலமாக நேபாளத்தில் இருந்ததாக சொல்லப்படுகின்றது. இவரிடம் இருந்து கைப்பற்றப்பட்ட பாஸ்போர்ட்டுகள் மற்றும் தகவல்களின் அடிப்படையில் இவரை ஐரோப்பிய நாடொன்றிற்கு அனுப்புவதற்கான செயற்பாடுகள் இடம்பெற்று வந்ததாகவும், இந்தோனேஷியாவில் வைத்து கெஹல் பத்ர பத்மே உட்பட்ட நபர்கள் கைது செய்யப்பட்டதற்கு பின்னர் இந்த Ishara செவ்வந்தியை ஐரோப்பிய நாட்டிற்கு அனுப்பும் நடவடிக்கைகளில் தாமதங்கள் ஏற்பட்டதாகவும் சொல்லப்படுகின்றது. இதன் காரணமாக இவர் நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். Ishara செவ்வந்தி தொடர்பாக பலதரப்பட்ட சந்தேகங்கள் இருக்கின்றது. அதாவது இவர் இந்த கணேமுல்ல சஞ்சீவவின் கொலையுடன் மாத்திரம் அல்ல, வேறும் பல கொலைகளுடன் சம்பந்தப்பட்டிருக்கலாம் என்று சந்தேகம் தெரிவிக்கப்படுகின்றது. அதாவது மித்தனியவில் கஞ்சா என்னப்படுகின்ற நபர் கொலை செய்யப்பட்டது நீங்கள் அறிந்தது. இவருடைய இவருடைய கொலையும் மித்தனியவில் இந்த Ishara செவ்வந்தி தங்கியிருக்கும் காலப்பகுதியில் தான் இந்த கொலை இடம்பெற்றது. இந்த கொலைக்கும் பெக்கோ சமன் என்பவர் பின்னணியில் இருந்ததாக சொல்லப்படுகின்றது, விசாரணையின் மூலம் அறியப்படுகின்றது. அப்பொழுது இந்த கொலைக்கும் இந்த Ishara செவ்வந்தி என்ற என்று சொல்லப்படுகின்ற பெண்ணுக்கும் இடையில் ஏதாவது சம்பந்தம் இருக்கின்றதா அல்லது தொடர்புகள் இருக்கின்றதா என்பது தொடர்பாகவும் விசாரணையாளர்களால் விசாரணை செய்யப்பட வேண்டிய தேவை இருக்கின்றது. அத்துடன் இந்த J K பாய் என்று சொல்லப்படுகின்ற இந்த யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த நபர் தொடர்பாகவும் ஒரு விசாரணைகள் செய்யப்பட வேண்டிய தேவை விசாரணையாளர்களுக்கு இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் J K பாய் என்று அழைக்கப்படுகின்ற இந்த நபரின் பெயர் செபஸ்தியான் பிள்ளை கெனடி என்று சொல்லப்படுகின்றது இவருடைய பெயர். அப்பொழுது கெனடி என்பதற்கு கே சரியாக வருகின்றது, ஜே என்பதற்கு என்ன அடைமொழி என்று செல் சொல்ல தெரியவில்லை. அநேகமாக ஜெஃப்னா கெனடி பாய் என்று இது சொல்லப்படலாம் என்று நான் சந்தேகிக்கின்றேன், அதாவது J K பாய். ஆகவே இவருக்குள் உள்ள தொடர்பு, இவருக்கு யார் யாரோடு தொடர்பு இருக்கின்றது, என்ன மாதிரியாக இவர் இவருடைய செயற்பாடு இருக்கின்றது, இவர் வேறும் பல நபர்களை திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் மற்ற நபர்களையும் இவர் தப்ப வைத்திருக்கின்றாரா, மற்றது இவர் இதற்கு முன்னால் இலங்கையில் இடம்பெற்ற ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற ஈஸ்டர் கா தாக்குதலுடன் தொடர்புள்ள பெண் ஒருவர் இப்பொழுது தலைமறைவாக இருக்கின்றார். அந்த பெண்ணையும் இந்த J K கென்னடி தான் மூலம்தான் அவரும் தப்பினாரா இந்தியாவிற்கு, அல்லது இந்தியாவிற்கு தப்பி அங்கிருந்து வேறு நாடுகளுக்கு தப்பி சென்றாரா என்பது தொடர்பாகவும் விசாரணையாளர்கள் விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டிய தேவைகள் இருக்கின்றது. இவருக்கும் வேறு சட்ட ரீதியற்ற சட்டவிரோத நடவடிக்கைகளுடன் தொடர்பு இருக்கின்றதா, ஆயுத கடத்தல்கள் மற்றும் போதை வஸ்து கடத்தல்களுடன் இவர் தொடர்பு பட்டிருக்கின்றாரா, அல்லது இவர் வெறும் ஆள் கடத்தல்களுடன் மாத்திரம் மட்டுப்படுத்தப்பட்டிருக்கின்றதா இவருடைய ஆக்டிவிட்டிஸ் என்பதையும் விசாரணையாளர்கள் விசாரணை மூலம் அறிய வேண்டிய தேவை இருக்கின்றது. இந்த நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்ட நபர்கள் செபஸ்தியான் பிள்ளை கெனடி, அதாவது J K பாய் என்று சொல்லப்படுகின்றவர், மற்றையவர் Ishara செவ்வந்தி, மற்றவர் கம்பஹாவை சேர்ந்த பாபா மற்றும் சாவகச்சேரியைச் சேர்ந்த தக்ஷி மற்றும் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த சுரேஷ் என்ற நபரும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவர்களிலே கைது செய்யப்பட்டவர்களிலே Ishara செவ்வந்தி, J K பாய் மற்றும் சுரேஷ் மற்றும் தஷி என்ற தக்ஷி என்று சொல்லப்படுகின்ற நபர்கள் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் விசாரணைக்காக அழைத்து குற்ற குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்கின்றார்கள். மற்ற ஒருவர் வந்து பேலியாகொட குற்றப்பிரிவிற்கு அழைத்து செல்லப்பட்டிருக்கின்றார். இன்னொருவர் வந்து மேற்கு மாகாண தெற்கு குற்ற பிரிவிற்கு அழைத்து செல்லப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. விசாரணைகளின் முடிவில், அதாவது Ishara செவ்வந்தியை விசாரணை செய்யும் போது இன்னும் பல தகவல்கள் வெளியாகலாம் என்று நம்பப்படுகின்றது. இத்தோடு உங்களுக்கு தெரியும், இந்த குறிப்பிட்ட இந்த சுற்றி வளைப்பு கைதுகளை திட்டமிட்டு நட நடத்திய எஸ்எஸ்பி ரொஹான் ஒழுகலவிற்கு எங்களுடைய பாராட்டுக்களை தெரிவிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. ரொஹான் ஒழுகல்ல போன்ற நேர்மையான அதிகாரி தான் போலீஸ் திணைக்களத்திற்கு தேவைப்படுகின்றார் என்பதை இங்கு நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். ஏனென்று சொன்னால் இப்போதைய காலத்தில், கடந்த காலங்களிலும் இப்போ தற்போதும் கூட ஜனாதிபதி அவர்கள் ரத்னபுரியில் ஒரு நடைபெற்ற ஒரு கலந்துரையாடலில் தெரிவித்திருக்கின்றார், அரச உயர் அதிகாரிகளின் உதவியுடன் தான் இந்த குற்றவாளிகள், திட்டமிடப்பட்ட குற்றவாளிகளின் செயற்பாடுகள் இடம்பெறுகின்றது. இந்த அரச உயர் அதிகாரிகள் மூலம்தான், அதாவது பாதுகா இந்த பாஸ்போர்ட் கூட இந்த திட்டமிடப்பட்ட குற்றத்தில் ஈடுபட்ட ஒருவர் கள்ளமாக கள்ள பாஸ்போர்ட் எடுத்தது கூட குடிவரவு குடியகல்வு அகழ்வு திணைக்களத்தைச் சேர்ந்த உயர் அதிகாரிகளின் உதவியோடு தான் பெற்றிருக்கின்றார். இது மாத்திரமில்லை, இன்னும் பல விடயங்களை அவர் தெரிவித்திருந்தார். ஆகவே இன்னும் இந்த அரசாங்க மட்டத்திலே உயர் அதிகாரிகளின் போக்கில் சிறிது சிறிது மாற்றங்கள் தான் ஏற்படுகின்றது. இந்த பெரிய இந்த பெரிய மாற்றம் ஒன்றை மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். இந்த முதல் இருந்த அரசாங்கங்களினால் காலத்திலே செயற்பட்ட முறையில்தான் தற்போதும் இந்த உயரதிகாரிகள் செயற்பட்டு வருகின்றார்களா என்ற ஒரு ஒரு ஐயப்பாடு என்னிடம் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் முறைப்பாடு செய்யப்பட்டவர்கள் செய்ய சென்றவர்களையே ஒரு குற்றவாளி போல் விசாரணை செய்யும் சில நிலைப்பாடுகள் இன்றும் காணப்படுகின்றது போலீஸ் திணைக்களத்தில். ஆகவே இந்த நிலைமைகள் மாற ஜனாதிபதி அவர்கள் நினைக்கின்ற இந்த எல்லோரையும் சமமாக ட்ரீட் பண்ணுகின்ற ஊழல் மற்றும் நேர்மையான அதிகாரிகள், ரொஹான் ஒழுகல்ல போன்ற நேர்மையான அதிகாரிகளாக உருவாக்குவதற்கு அல்லது பழைய அதிகாரிகள் அவர்களை ரொஹான் ஒழுகல்ல மற்றும் தற்போதைய சிஐடி இயக்குனர் டிரெக்டராக இருப்பவர், சிஐடி பொறுப்பு பொறுப்பாக இருப்பவர், இவர்களெல்லாம் போன்ற நேர்மையான அதிகாரிகளை உருவாக்குவதற்கு ஜனாதிபதியினால் உருவாக்குவதற்கு இன்னும் பல காலம் செல்லலாம் என்றுதான் நாங்கள் நினைக்கின்றோம். இலங்கையிலிருந்து முற்றாக ஊழலையும் ஒழிப்பதற்கும் இந்த சட்ட விரோத நடவடிக்கையில் ஈடுபடுகின்ற நபர்களை அப்புறப்படுத்துவதற்கும் அவர்களுக்கு ஆதரவாக இயங்குகின்ற அரசாங்க துறையில் இருப்பவர்களை அகற்றுவதற்கும் கிட்டத்தட்ட பத்துக்கும் இருபதுக்கும் இடைப்பட்ட ஆண்டுகள் தேவைப்படலாம் என்று தான் என்னுடைய கணிப்பு. இதற்கு மிகவும் இறுக்கமான சட்டங்கள் மூலம்தான் இவற்றை தடை செய்ய முடியும், நிப்பாட்ட முடியும் என்பதுதான் என்னுடைய கருத்து. இத்தோடு இந்த செய்தி கண்ணோட்டத்தை முடித்துக்கொண்டு மீண்டும் உங்களை வேறொரு செய்தி கண்ணோட்டத்தில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.